மக்களே, தேதியை குறிங்க, கவனமாக இருங்க. எந்தெந்த நாட்களில் மழை தீவிரம் ரொம்ப அதிகமாக வரப்போகுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் வரப்போகிற அக்டோபர் நான்காம் தேதியிலிருந்து கன முதல் மிக கனமழை தீவிரமாகிறது குறித்து ஏற்கனவே நம்ம பல நாட்களாக இந்த அறிவிப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது ப்ரோ, மழைன்னு எதிர்பார்க்குறோம், ஆனால் ஒன்றும் மழை வரமாட்டேங்குது, சும்மா வெயில் தான் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு இந்த வெயிலை பார்த்து ஏமாந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப ஒரு தீவிரமான மழைக்குள்ளே நம்ம போக போகிறோம். கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் என தமிழ்நாடு முழுவதுமாகவே ஒரு கனமழையானது புரட்டி போட போகுது. இந்த மழை வாய்ப்பு எல்லாமே ஒரு ஆரம்பமாக அக்டோபர் நான்காம் தேதி பார்க்கப்படுது. ஏன்னா எப்பயுமே ஒரு பெரிய மழை பொழிவு வரப்போகுது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களுக்குள்ள நிச்சயமாக வரும். அது இந்த அக்டோபர் மாதத்தில் மிக கடுமையான மழையானது ரொம்ப தீவிரமாக இருக்க போது கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் பாதிப்புகள் சற்று அதிகமாகவே இருக்கும். ஏன்னா மிக கனமழை இரவு நேரங்களில் விடாமல் மழை வந்து வந்துக்கிட்டே இருக்கும். பகல் நேரங்கள், காலை நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் இந்த இரவு நேர மழை பொழிவு அப்படிங்கிறது அக்டோபர் நான்காம் தேதியிலிருந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது அல்லது ரொம்ப உக்கிரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. நாளுக்கு நாள் நிறைய மாவட்டங்களில் மழை பதிவாகிட்டு இருக்கு. எந்தெந்த மாவட்டங்களில் மழை சரிவர பெய்யாமல் இருக்கோ இந்த அக்டோபர் மூன்றுக்குள்ளே பதிவாகிறோம். அதுக்கப்புறம் அக்டோபர் நான்குலேருந்து மாவட்டம் முழுவதுமாக அனைத்து மாவட்டங்களிலும் கனமழையானது தீவிரமாகிறோம். ஆகவே அக்டோபர் மூன்று வரை மழை பகுதியாகவே சில இடங்களில் பதிவானாலும் அதன் பிறகு வரக்கூடிய நாட்களில் மிக கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால் நீங்கள் மறக்காம தேதிகள் நீங்கள் குறித்து கொள்ளுங்க. அக்டோபர் மூன்று வரைக்கும் ஒரு சில மாவட்டத்தில் மழை கிடைக்கும், ஒரு சில மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில பகுதிகளில் வெயிலுடைய தாக்கம் இருக்கும். பதினைந்து மாவட்டத்திற்கு மட்டுமே மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறதுல எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஆனால் இந்த அக்டோபர் மூன்று தாண்டிய பிறகுதான் எல்லா மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவு, தமிழ்நாடு முழுவதுமாகவே பரவலாக நமக்கு கனமழையானது அதிகரிக்கக்கூடும். அதிலும் கடலோர மாவட்டங்களில் அதிகப்படியான மழை பொழிவும் பதிவாகும். இந்த மிக கனமழை குறித்து ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். மாவட்ட வாரியாக இப்போ நம்ம பார்க்கலாம். முதலாவதாக தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களில் அநேக இடங்களில் பகல் நேரங்களில் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாகவே இருக்கும். காலை முதல் மாலை வரை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படும். மாலை ஐந்து மணி அல்லது ஆறு மணிக்கு பிறகு தமிழக கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பரவலாக நமக்கு இடியுடன் கூடிய மிதமானது முதல் கனமழை பகுதியாக இருக்கும். இந்த பகுதியான மழையைத்தான் அக்டோபர் நான்குக்கு அப்புறம் எல்லா இடங்களுக்கும் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம சொல்லிட்டு இருந்தோம்.
அதுக்கப்புறமா உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகலில் வெயில் காணப்பட்டாலும் இரவு நேரங்களில் பகுதியான மழையாக உள் மாவட்டத்தில் இருக்கும். அக்டோபர் ஐந்து, ஆறு, ஏழு மற்றும் எட்டு தேதிகளில் உங்களுக்கு உள் மாவட்ட பகுதிகளில் எல்லா இடங்களிலும் நமக்கு நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு இருக்கு. வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினெட்டாம் தேதி தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த தேதியும் மறக்காம குறிச்சிக்கோங்க. அக்டோபர் பதினெட்டு வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் தொடங்குவதற்கான சாதகமான அந்த சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கு. இன்னைக்கு நம்ம வந்து தேதிகள் தான் பார்க்க போறோம். எந்தெந்த தேதிகளில் எப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு இருக்கும், எந்த தேதிகளில் வடகிழக்கு பருவமழை தொடங்க போகுது, எந்த தேதிகளில் தாழ்வு பகுதிகள் தமிழ்நாட்டில் கரையை கிடக்கும்னு சொல்லி ஒவ்வொரு தேதிகள் நம்ம பார்க்கலாம். நீங்க வந்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை நீங்க கேளுங்க. இந்த சப்ஸ்கிரைப் பண்ணாத ஒரு சில பேர்லாம் இருக்கீங்க, புதுசா இப்போதான் ப்ரோ நாங்கள் வந்து பார்க்குறோம் அப்படிங்கிறவங்களும் மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து நிறைய பேருக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதத்துல, அதுவும் இந்த மாதத்துல நமக்கு ஏற்கனவே நம்ம சொன்னபடி இந்த மூன்றாவது வாரம் அப்படிங்கிற கணிப்புகள் இருந்தது. இப்போ நமக்கு அந்த பதினெட்டாம் தேதி அப்படிங்கிறது உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ நமக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் கடைசி வரை அப்படியே அந்த அந்த ஏழு நாட்கள், கடைசி ஏழு நாட்கள், அந்த தீபாவளி வரக்கூடிய நாட்கள் முழுவதுமாகவே கடுமையான கனமழைக்குள்ளாக நம்ம போக போகிறோம். ஏன்னா பொதுவாக வடகிழக்கு பருவமழை தொடங்கிருச்சு அப்படின்னாலே தாழ்வு பகுதிகள் ஒன்றன் பின் ஒன்றாக நமக்கு உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நெருங்க ஆரம்பிச்சிடும். இந்த மாத இறுதியிலையும் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதே சமயங்கள்ல நமக்கு இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள் நான்காம் தேதிக்கு அப்புறம் இருக்கக்கூடிய நாட்களும் ரொம்ப கடுமையான மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கோம். வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா ப்ரோ அப்படின்னா தாழ்வான பகுதிகளில் கண்டிப்பாக வெள்ளப்பெருக்கு உண்டு. எந்தெந்த பகுதிகளில் தாழ்வான பகுதிகளில் இருக்கீங்களோ நீங்கள்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு தான் எச்சரிக்கை ரொம்ப அதிகம். தாழ்வான பகுதிகளில் கண்டிப்பாக வெள்ளப்பெருக்கு அபாயம் நிச்சயமாக இருக்கு. ஏன்னா ஒரு மிக கனமழைங்கிறது வந்து ஒரு பன்னிரெண்டு சென்டிமீட்டர் முதல் பதினாறு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகுங்கிறதுனால கடலோர மாவட்டங்களில் சில பகுதிகளிலும் உள் மாவட்டங்களில் சில பகுதிகளிலும் தாழ்வான பகுதிகளில் கடும் மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்படும். அதனால உங்களை நீங்க எச்சரிக்கையாக வைத்துக் கொள்ளுங்க. ஏன்னா இனி வரும் நாட்கள் தான் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த மூன்று மாதங்கள் அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர், இந்த மூன்று மாதங்களும் மழை மட்டும் இல்லைங்க, புயலையும் நம்ம பார்க்க போறோம். இந்த புயல் எல்லாமே நமக்கு நவம்பர் பத்தாம் தேதிக்கு அப்புறம் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் வரப்போகுது. அதனால இப்போ மழை மட்டும்தான் இருக்கும், புயல்லாம் இருக்காதுன்னு நினைக்காதீங்க. புயலும் உண்டு. ஆனா அது எந்த திசை நோக்கி நகரப்போகுது, எந்த மாவட்டத்துல கரையை கிடக்கும் அப்படிங்கிற தகவல் மிக துல்லியமாக வரும் நாட்கள் இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பிறகு உங்களுக்கு வந்து அறிவிப்புகள் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம கொடுக்குறோம்.
அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது நம்ம தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற தென் மாவட்டத்தில் அதிக அளவு மழை பொழிவுங்கிறது பதிவாக ஆரம்பிச்சாச்சு. உங்களுக்கே தெரியும், இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலிலாம் ரொம்ப நாளாக மழை பெய்யாமல் இருந்துச்சு. கடந்த சில நாட்களாக தென் மாவட்டத்தில் கனமழை புரட்டி போட்டிருக்கு. அதில் குறிப்பாக தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் மழை சரிவர பெய்யாத பகுதிகள் எல்லாமே விடிய விடிய கனமழை எல்லாமே பதிவானது. அதற்காக நம்ம எல்லா நாளுமே நம்ம மழை பெய்யும் அப்படிங்கிறது இல்லை. ஓரிரு நாட்கள் மழை பெய்தாலும் அது வந்து ஒரு கனமுதல் மிக கனமழையாக தென் மாவட்டத்தில் இருக்கும். இது எல்லாமே பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் தான் இப்படிப்பட்ட நிலைமை. ஓரிரு நாட்கள் அப்படிங்கிறது வந்து பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடி தான் எப்பயாச்சும் ஒரு வாட்டி நமக்கு அந்த மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் பருவமழை தொடங்கிருச்சு அப்படின்னா தினந்தோறும் கனமழை, அதுவும் காலை நேர மழை பொழிவுகள் எல்லாமே இப்போ அக்டோபர் இரண்டாவது வாரத்திலேருந்தே நம்ம பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, இப்போ இது அக்டோபர் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு தேதிகளில் மதிய நேரங்களிலிருந்தே நமக்கு மழை பொழிவுங்கிறது ரொம்ப தீவிரமாக ஆரம்பிக்கும். பாருங்க எந்த அளவிற்கு மழை பொழிவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இந்த மேற்கு தொடர்ச்சியில் இருக்கிறவங்க, தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க நீங்களும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம். குறிப்பாக இந்த பகல் நேரங்களில் வெயிலை பார்த்து ஏமாந்துடாதீங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வந்து மழையே வரல ப்ரோ, நிறைய ஊர் எங்கள் பக்கத்து மாவட்டத்தில் மழை வந்துடுச்சு, ஆனால் எங்கள் மாவட்டத்தில் மழை வரல. உதாரணமாக தருமபுரி போன்ற மாவட்டங்களில் கொஞ்சம் தான் மழை வந்துச்சு, சில இடங்களில் மழையவே காணோம். திருவண்ணாமலையில் கூட எங்களுக்கு நல்ல ஒரு மழை கிடச்சிது, ஆனால் இங்கே தருமபுரி, கிருஷ்ணகிரி பக்கம் சரியாக மழை வரல. இப்படி வந்து பகுதியாக மட்டும் மழை வந்து பதிவாகிட்டு போயிடுது, எங்களுக்கு வந்து மாவட்டம் முழுவதும் மழை வந்து பெய்ய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக கமெண்ட்ல தெரியப்படுத்திருந்தீங்க. நண்பர்களே கவலைப்படாதீங்க. இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற உள் மாவட்ட பகுதிகள், சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் உள்ளிட்ட இடங்களிலும் அக்டோபர் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு தேதிகள் எல்லாம் மழை வாய்ப்புகள் ரொம்பவே தீவிரமாக அதிகரிக்க போகுது. தமிழ்நாடு முழுவதும் அநேக இடங்களில் அக்டோபரில் கனமழையானது நிச்சயமாக வெளுத்து வாங்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.